ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். ஒரே ஒரு முறை கேட்டுப்பார், ஒரே ஒரு முறை கேட்டுப்பார் தங்கமே, என் திட்டம் என்னவென்று புரியும் உனக்கு. எல்லா சூழ்நிலைகளும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. கம்பீரமாக வாழப்போகிறாய், ராஜ கம்பீரமாக மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வமும் பெற்று உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப் போகிறாய். இன்னும் சற்று நேரத்தில் ஒரு மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நடைபெறும். உன் பொக்கிசமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு சாதகமாகவே எல்லாம் திரும்பும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், நீ எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, அவரவர்களுக்கு அனைத்தும் பெற உங்கள் விதியை சரி செய்து விட்டோம். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நீ பட்ட துன்பங்கள் போதும், நிறைய அனுபவித்து விட்டாய், கொஞ்சமா நஞ்சமா. இனி பார், சற்று நேரத்தில் நல்ல செய்திகள் உன்னை தேடி வந்து முகம் மலரப் போகிறாய். உன் செவியில் அனைத்தும் நல்லதாக கேட்கப் போகிறது. கண்மணியே, சில நேரங்களில் நீ சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கிறாய், ஆனால் தவறான இலக்கை சென்றடைந்து விடுகிறாயே. ஒவ்வொரு செயலையும் நீ சிந்தித்து செயல்பட்டால் தடுமாற்றம் இருக்காது. வாழ்க்கையில் வெற்றி உனதாகிவிடும். வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிம்மதி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். மன அழுத்தத்தில் இருக்கிறாயா? யோசித்துப்பார். நீ மிகவும் கவலையோடு இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம். நீ இப்போது மிகவும் கவலையோடு இருக்கிறாயா என்று மட்டும் பார். நீ மன அமைதியோடு இருந்தால் மட்டுமே இப்போதைய காலத்தில் இப்போதைய நேரத்தில் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். ஆம் தங்கமே, நீ வாழ்வில் பட்ட கஷ்டங்கள் போதும், துன்பங்கள் போதும். இவையெல்லாம் சூரியனை கண்ட பனி போல் இனி விலகப் போகிறது. உனக்கு பல பல அற்புதங்களை புது புது விதமாக செய்யப் போகிறேன். அதிர்ஷ்டமான நேரம் என்பதால் உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. சற்று நேரத்தில் நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். உன்னை ஆச்சரியத்தில் மூழ்கடிக்கச் செய்யப் போகிறேன். இவை அனைத்தும் சிறிது நேரத்தில் நடக்கும். அதை நான் நடத்தி காட்டுவேன்.
உன் அப்பாவை முழுமையாக நம்பு. என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. இன்னும் சற்று நேரத்தில் உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றப் போகிறேன். கண்மணியே, ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அதை அவர்களிடம் சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக இருப்பது நல்லது. ஒட்டு கேட்பார்கள், நீ யாரிடம் என்ன பேசுகிறாய் என்று ஒட்டு கேட்பார்கள். புத்தி இல்லாத மனிதர்கள், ஆறறிவில்லாத மனிதனவன் மிருகங்களுக்கு சமம். உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்னவென்று, நீ எதற்காக அமைதியாக இருக்கிறாய் என்று. எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்காது. கவலைப்படாதே. உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க சற்று நேரத்தில் உன் வீடு தேடி வந்து உனக்கானதை தரப்போகிறேன். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவற விட்டுவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கலங்கக்கூடாது. உனது வாழ்க்கையின் அத்தியாயம் நல்லபடியாக புது கணக்காக புத்தம்புது வரவாக புத்தம்புது அத்தியாயத்தை புது பொலிவோடு தொடங்கப் போகிறாய். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. இடையிடையே சாமர்த்தியமாக நடந்து கொள். இடையிடையே சிறிது நடிப்போடு நடித்துக்கொள். பல பேரிடம், சில பேரிடம் அல்ல, பல பேரிடம். கெட்டவன் எல்லாம் நன்றாக இருக்கிறானே சாயப்பா, நல்லது மட்டுமே செய்யும் நான் எதற்காக கஷ்டப்படுகிறேன் என்று புலம்புகிறாயா? உன் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் வெற்றி அடையச் செய்யும், உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன்னுடைய நிதானத்தை பார்த்து நான் பெருமை பெற்றுள்ளேன். உன்னை நல்ல வழிக்கு நான் கொண்டு செல்லப் போகிறேன். அளவோடு இரு, உன் நட்புகளோடு அளவோடு இரு. அதீத அன்பு வேண்டாம், அளவோடு இருந்துக்கோ உன் உறவிடம். இனி பார், வலி, வேதனை, கஷ்டம், கடன் என்று புலம்பி தள்ளுவதை விட்டுவிட்டு என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை. கற்களும் முட்களும் இருக்கலாம், கவலை கொள்ளக்கூடாது. அதெல்லாம் எப்படி உனக்காக மாற்றுகிறேன் என்று மட்டும் பார். அந்த நேரம் எல்லா வேதனைகளிலுமிருந்தும் நிச்சயம் விடுபட்டு விடுவாய். நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகிறேன். நீ நினைக்க முடியாத, சிந்தித்து கூட பார்க்காத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன். உன் முகம் எவ்வளவு மகிழ்ச்சி அடையப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்.
ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. அதனால் உன் வீட்டில் அனைவரும் குதூகலிக்கப் போகிறார்கள். சோகமே என்றிருந்தீர்கள், சோகத்தின் உச்சிக்கு சென்றிருந்தீர்கள். அப்படிப்பட்ட நிகழ்வு உன் வீட்டில் நடந்திருந்தது. ஆனால் அதையெல்லாம் மாற்றும் வகையில் ஒரு சந்தோஷமான நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. அப்போது உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நிறைந்து இருக்கும். அதனால் உன் கஷ்டங்கள் முடிவுக்கு வந்துவிடும், உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக சேரப்போகிறது. ஆம் தங்கமே, உன் கனவு நிஜமாக்கப் போகிறேன். என் திட்டம் என்னவென்று தெரிகிறதா? இனி நீ நிம்மதியாக இருப்பாய். எல்லாவற்றையும் இந்த சாயி பார்த்து கொள்வேன். இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளை மாற்றி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சத்குரு சாயிராம் சகலமும் சாயிராம் என்று உறக்கச் சொல். சத்குரு சாயிராம் சகலமும் சாயிராம் என்று உறக்கச் சொல். அற்புதமான அற்புதம் சாயிராம் என்று சொல். நிச்சயமாக இன்னும் சிறிது நேரத்தில் நீ நினைத்தது 100% நடக்கும். என்னிடம் ஆனந்த கண்ணீரோடு ஓடோடி வருவாய், நன்றி சொல்வதற்கு வருவாய். நானும் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். என் திட்டம் என்னவென்று இனி உனக்கு தெரிந்துவிடும், புரிந்துவிடும். உன் வீட்டில் சந்தோஷமான நிகழ்வு நடந்த பின் உன் குடும்பத்தோடு குதூகலமாக இருப்பாய். இதைத்தானே ஆசைப்பட்டாய், இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய். அனைத்தும் நடக்கப் போகிறது. சற்று தாமதம் மட்டும் ஆகிவிட்டது. கவலை கொள்ளாதே. உன் சாயிருக்க பயமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.